இது என்ன செம்ம ஃபேன்சியா இருக்கு.
இப்போ பார்க்க இது குழந்தைகளுக்கே பிடிச்சது லெஹங்கா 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 தான் பார்ப்போம். இது என்னன்னா டாப் டு பாட்டம் ஒர்க் இருக்கும்.
ஆ
ஃபுல் அண்ட் ஃபுல் ரியல் ஸ்டோன்ல தான் இருக்கும். அடுத்தது பாருங்க, செம்மையா இருக்கும். அஃபோர்டபுள் ரேட்ல எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன் தான் எல்லாமே நம்மகிட்ட இருக்கிறது. அடுத்து பார்க்க போறது அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் போட்டுக்கலாம். இது போடுறது சிக்ஸ்டீன் சைஸ் பதினாறு, சின்ன குழந்தைங்க ஆறு மாசம் குழந்தைங்க மூணு மாசம் குழந்தைங்க போடுறது சார். பட்டு டைப் சார் உங்களுக்கு. அதே இது பதினஞ்சு வயசு குழந்தை போடுறது. சாரி மாடல் உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபாயில் பிரிண்ட்ல பார்டர் வச்சு இருக்கும் சாரி மாடல் சார்.
சரி, இப்போ இதெல்லாம் இப்போ வெளியே வாங்கினா எவ்வளோ ஆகும்?
இது வெளியே வாங்க போனீங்கன்னா ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் சேர்த்துக்கோங்க,
ம் அது ஷோரூம்லலாம் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில் இருக்கு.
கண்டிப்பா இருக்கும், கண்டிப்பா இருக்கும் உங்களுக்கு.
சரி,
உங்களுக்கு நம்மகிட்ட வாங்கினீங்கன்னா ஷோரூம் குவாலிட்டி ரேட் கம்மியாக சீப்பாக கிடைக்கும் உங்களுக்கு.
இப்போ இதுலேயே குவாலிட்டி வித்தியாசம் இருக்கா?
கண்டிப்பா இருக்கு. உங்களுக்கு லாஸ்ட்டாக காமிக்கிறேன். இதோட டூப்ளிகேட் ஃபர்ஸ்ட் காப்பி சொல்லுவாங்கல்ல, அது அப்படியே நான் லாஸ்ட்டாக வீடியோவில் உங்களுக்கு காமிக்கிறேன். இதோட ஃபர்ஸ்ட் காப்பி அப்படியே காமிக்கிறேன் உங்களுக்கு. அது ப்ரீமியம் குவாலிட்டிஸ் தான்.
இப்போ நீங்கள் காட்டுறது எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டி. ஹலோ மதுரை மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இப்போ வந்து நிறைய வந்து விசேஷங்கள் வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ இந்த நேரத்தில் வந்து பெண் குழந்தைகளுக்கான விசேஷங்களுக்கு உடுத்தி செல்கின்ற ரெடிமேட் ஆடைகள் வந்து ஒரு கடை வந்து சூப்பராக விலை மிக விலை குறைவாகவும் ஆஹ், தரமான ஒரு துணியில் வந்து செய்யப்பட்ட ரெடிமேட் ட்ரெஸ்களை வந்து ஒருத்தர் வந்து சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காரு. அவருடைய கடை பேர் வந்து Vivek Fashion. ஸோ இந்த கடை வந்து எங்கே இருக்கு அப்படின்னா மதுரையில திருமலை நாயக்கர் மஹால் அருகில் தான் இந்த கடை இருக்கு. ஸோ இங்கே வந்து ஒரு தரமான ரெடிமேட்கள், அதாவது party wear dresses for girls. So இது வந்து கிடைக்குது பெண்களுக்கான பார்ட்டி வியர் ட்ரெஸ்ஸஸ். இந்த எல்லாமே வந்து ரொம்பவுமே சூப்பராக இருக்கு. அதாவது பிறந்த குழந்தையிலிருந்து பதினைந்து வயது வரைக்கும் போடக்கூடிய அந்த ட்ரெஸ்களை வந்து இவர் விற்கிறாரு. ஸோ இவர் என்னென்னலாம் சொல்றாரு, ரொம்ப குவாலிட்டியா நம்ம கிட்ட இருக்குன்னு சொல்றாரு. ஸோ என்னென்னலாம் சொல்றாரு, எப்படி வந்து இங்க வாங்கலாம், ஆஹ் இதோடைய தரம்லாம் எப்படி இருக்குங்கிறத இந்த வீடியோவை பார்க்கலாம் வாங்க.
ஹாய் ஹலோ மக்களே வணக்கம். நாங்கள் மதுரையிலேருந்து விவேக் ஃபேஷன்லேருந்து பேசுகிறோம். நம்ம Vivek Fashion எங்கே இருக்குன்னா விளக்குத்தூண், விளக்குத்தூண் பக்கத்தில் அடையார் ஆனந்த பவன் இருக்கும். அடையார் ஆனந்தம் பக்கத்தில் ராம்ராஜ் ஷோரூம் இருக்கும். ஷோரூம் ஒட்டி ஒரு சந்து வரும். அது கடை சந்து பேர் வந்து இளநீ கடை சந்து. அதில் கடைசி வந்தீங்கன்னா உங்களுக்கு Vivek Fashion இருக்கும். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஃபுல்லாமே full and full party wears மட்டும்தான். அதுவும் கிட்ஸுக்கு கிட்ஸுக்கு பார்ட்டி வேர்ஸு ஜீரோ சைஸ்லேருந்து ஃபார்ட்டி சைஸ் வரைக்கும் இருக்குது. அதாவது பிறந்த குழந்தைங்கலேருந்து பதினஞ்சு வயசு வரைக்கும் நம்மகிட்ட இருக்குது. Full and full party wears மட்டும் தான் பார்க்க போகிறோம். எக்ஸ்போர்ட் குவாலிட்டி மட்டும் தான் பார்க்க போகிறோம். நெக்ஸ்ட் இப்போ பார்க்க போகிறது என்னதுன்னா இந்த சைஸ் இது வந்து டுவெண்ட்டி சைஸ்லேருந்து தேர்ட்டி ஃபோர் சைஸ் வரைக்கும் இருக்குது. Full and full party wear தான். இது ஹை ரேஞ்ச் ஜார்ஜெட், நல்லா ஹெவியாக இருக்கும். இந்த ஜார்ஜெட்டு ஒர்க்கு சூப்பராக இருக்கும். டாப் டு பாட்டம் நல்லா இருக்கும். அது ஃபுல் அண்ட் ஃபுல் கீழே பிரிண்டட் வரும். இதோட லேயர்ஸே பாருங்களேன், எவ்வளோ லேயர்ஸ் இருக்கு பாருங்க. ஒன் டூ த்ரீ ஃபோர் உள்ளே வந்து கண்டிப்பாக நம்மகிட்ட எல்லா ஐட்டத்துலேயும் பனியன் லேயர் இருக்கும், இல்லை காட்டன் லேயர் இருக்கும். உங்களுக்கு லைனிங் வந்துடும் கண்டிப்பாக. லைனிங் இல்லாமல் எதுவுமே வராது. சைஸ் வந்து டுவெண்ட்டிலேருந்து தேர்ட்டி ஃபோர் சைஸ் வரைக்கும் தான் வரும். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா செவன் சிக்ஸ்டி வரும். இது சைஸ் சின்னதானா ரேட் கம்மியாகும், சைஸ் கொஞ்சம் கூட போச்சுன்னா ரேட் கொஞ்சம் கூட போகும், அவ்வளோதான். சரிங்களா?
சார், இப்போ வந்து சைஸ் கம்மி அதிகமாகனா என்ன வித்தியாசம் இருக்குது?
மிஞ்சி போனால் ஒரு ஃபார்ட்டி ருபீஸ் ஃபிஃப்டி ருபீஸ் அவ்வளோதான் இருக்கும், அவ்வளோதான் இருக்கும் உங்களுக்கு.
ஒரு ஐம்பது ரூபா.
நெக்ஸ்ட் கலெக்ஷன் எக்ஸ்போர்ட் மெட்டீரியல். இது full and full export material தான். இது மெட்டீரியல் பாருங்க, அவ்வளோ சாஃப்டாக இருக்கும் உங்களுக்கு. டச் பண்ணாலே உங்களுக்கு ஃபீல் தெரியும் உங்களுக்கு.
இது என்ன மெட்டீரியலுங்க?
இது மெட்டீரியல் பேர் எனக்கு தெரியல.
கொஞ்சம் பாப்கார்ன் மாதிரி இருக்குது.
ஆமாம், ஆனால் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நம்ம நார்மல் அந்த மாதிரிலாம் இருக்கா, ரொம்ப சாஃப்டாக இருக்கும். பட்டர்ஃப்ளை ஹேண்டு டபுள் லேயர் வரும். வெஸ்டர்ன் ஃப்ராக் தான் இது. பெல்ட் பெல்ட் வந்துடும் உங்களுக்கு. ஒரு பார்ட்டிக்கு அந்த மாதிரி போகிறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கு நம்ம கம் கம்ஃபர்டபுளாக இருக்கும். அது போட்டோம்னா ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும் அது. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா இருபதுலேருந்து முப்பத்தி நாலு வரைக்கும் இருக்குது நம்ம இதோட சைஸ் முப்பத்தி நாலு வரைக்கும் கிடைக்கும் நம்மளுக்கு.
இருபதுலேருந்து முப்பது நாள் வரைக்கும் கிடைக்கும்.
ஒரே மாதிரி கலரு அது வேணும்னா எடுத்துக்கலாம். அக்கா தங்கச்சி ஒரே மாதிரி கலர்னா எடுத்துக்கலாம்.
கலர் கூட இருக்குது,
அக்கா யூனிஃபார்மும் கிடைக்கும் நம்மகிட்ட.
யூனிஃபார்மும் கிடைக்கும், யூனிஃபார்ம் கிடைக்கும். ஆனால் இதில் வேறு வேறு கலர் கிடைக்கும்ல.
ஆ கிடைக்கும். அதுக்கடுத்து பார்க்க போறீங்கன்னா த்ரீ பீஸ் செட்டு. இது அவ்வளோ ஒர்க்கும் இருக்கும், சூப்பராக இருக்கும். கீழே பனாரஸ் பார்டர் இருக்கும், ஒர்க்கே அவ்வளோ அழகாக இருக்கும். அட்டாச் ஷால் வந்துடும், பட்டர்ஃப்ளை ஹேண்ட் வந்துடும். இதுக்கு பேண்ட்டு இருக்கு.
அதாவது கொஞ்சம் பட்டு பாவாடை மாதிரியும் இருக்கும், அப்படியே வெஸ்டர்ன் டைப்பும் வந்துடும்.
ஆமாம், இதெல்லாம் சூப்பராக இருக்கும். ஒரு ஃபங்க்ஷனுக்குலாம் போனோம்னா அவ்வளோ அழகாக இருக்கும். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா இருபதுலேருந்து முப்பது வரைக்கும் சைஸ் இது உங்களுக்கு.
இதெல்லாம் ரேட் எவ்வளோ இருக்கும் சார்?
இது வந்து என்ன நைன் சிக்ஸ்டி அந்த மாதிரி வரும்.
Nine six. இப்போ இது வந்து
ஆமாம், இது முப்பது முப்பது சைஸ் இருபத்தெட்டு சைஸே நைன் சிக்ஸ்டி தான். முப்பது சைஸ் என்ன மிஞ்சி போனால் இருபது ரூபா முப்பது ரூபா கூடி இருக்கும், அவ்வளோதான்.
சார் இப்போ இதெல்லாம் இப்போ வெளியே வாங்கினா எவ்வளோ ஆகும்?
இது வெளியே வாங்க போனீங்கன்னா ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் சேர்த்துக்கோங்க,
ம் அது ஷோரூம்லலாம் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில் இருக்கும்.
கண்டிப்பாக இருக்கும், கண்டிப்பாக இருக்கும் உங்களுக்கு.
சரி,
உங்களுக்கு நம்மகிட்ட வாங்கினீங்கன்னா ஷோரூம் குவாலிட்டி ரேட் கம்மியாக சீப்பாக கிடைக்கும் உங்களுக்கு.
இப்போ இதுலேயே குவாலிட்டி வித்தியாசம் இருக்கா?
கண்டிப்பாக இருக்குது. உங்களுக்கு லாஸ்ட்டாக காமிக்கிறேன். இதோட டூப்ளிகேட்டு ஃபர்ஸ்ட் காப்பி சொல்லுவாங்கல்ல, அது அப்படியே நான் லாஸ்ட்டாக வீடியோவில் உங்களுக்கு காமிக்கிறேன். இதோட ஃபர்ஸ்ட் காப்பி அப்படியே காமிக்கிறேன் உங்களுக்கு. அது ப்ரீமியம் குவாலிட்டிஸ் தான் நம்ம பார்க்க போகிறது.
இப்போ நீங்கள் காட்டுறது எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டி.
ஃபர்ஸ்ட் கால் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் காப்பினா என்னது, துணி கொஞ்சம் சுமாராக இருக்கும் உங்களுக்கு. அது ஃபோர் ஃபிஃப்டி தான் வரும், ஒர்க்கும் கம்மியாக இருக்கும். அது இது வாஷ் பண்ணால் இதோடலாம் இது போகாது உங்களுக்கு. இந்த ஸ்டோன்லாம் ரியல் ஸ்டோனாக இருக்கும் உங்களுக்கு. அது ஃபர்ஸ்ட் காப்பினா கொஞ்சம் நார்மலாக இருக்கும், வாஷ் பண்ணால் போயிடும். இது வாஷ் பண்ணால் எதுவுமே ஆகாது, சீக்வன்ஸ் இருக்கலாம், அப்படியே இருக்கும் உங்களுக்கு வாஷ் பண்ண. அதுக்கு தான் டிஃப்ரென்ஸ். இதுவும் எக்ஸ்போர்ட் மெட்டீரியல் தான். பட்டர்ஃப்ளை ஹேண்டு ஸ்மூத்தாக இருக்கும், உள்ள பனியன் லைனிங் இருக்கு. இந்த சைஸ் பார்த்தீங்கன்னா இருபதுலேருந்து முப்பத்தி நாலு வரைக்கும் இருக்கு அந்த சைஸும். இதோட குவாலிட்டியும் பக்காவாக இருக்கும் உங்களுக்கு, எக்ஸ்க்ளூசிவாக இருக்கும் உங்களுக்கு, அஃபோர்டபுள் ரேட்டில் தான் இருக்கும் எல்லாமே உங்களுக்கு.
இது எவ்வளோ வரும்?
இது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், Thirty four size eight eight ten தான். முப்பத்தி நாலு சைஸே எண்ணூற்றி பத்து ரூபா தான் வரும்.
முப்பது நாலு சைஸு எழுநூற்றி பத்து.
எண்ணூற்றி பத்து ரூபா தான் வரும். சைஸ் கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. அடுத்தது பார்க்குறீங்கன்னா செம்மையான பார்ட்டி வியர்ஸ் பார்க்க போகிறோம். சூப்பராக இருக்கும். காஷ்மீரி டிசைன் சொல்றது இது. இந்த காஷ்மீரி டிசைன் சொல்லுவாங்க இதை பேரு. பெல்ட் வந்துடும், ஷால் வந்துடுது, பேண்ட்டும் வந்துடும். இதோட ஒர்க் பாருங்களேன், பார்டர்லாம் ஒர்க் பாருங்க, மேலே ஒர்க் பாருங்க. Full and full real stone இருக்கும் உங்களுக்கு. ஜார்ஜெட்லாம் ஹெவி ஜார்ஜெட் இருக்கும் உங்களுக்கு. இதில் உள்ள வந்து காட்டன் லைனிங் வந்துடும் உங்களுக்கு. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா இருபதுலேருந்து முப்பது வரைக்கும் சைஸ் இருக்கு இது. அடுத்தது பாருங்க, செம்மையா இருக்கும், சூப்பரா இருக்கும். அஃபோர்டபுள் ரேட்ல எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன் தான் எல்லாமே நம்மகிட்ட இருக்கிறதெல்லாம். இதோட மெட்டீரியல் அவ்வளோ சாஃப்டா இருக்குங்க. இதோட மெட்டீரியல் நீங்க உன்னிப்பா கவனிங்க, கேமரால தெரியுமா தெரியல, ஃபுல் அண்ட் ஃபுல் ஒர்க் இருக்கு பாருங்க. மெட்டீரியல்லே ஒர்க் இருக்கும் பாருங்க.
குட்டியாக இருக்குது, ஷைனிங்காக இருக்குது,
ஆமா, ஃபுல் அண்ட் ஃபுல் ஷைனிங்கா இருக்கும் material. Full and full work இருக்கும், மெட்டீரியல்லே ஒர்க் இருக்குது.
ஒர்க் இருக்கு.
இது ஃபுல் அண்ட் ஃபுல் மேலே வந்து த்ரெட் ஒர்க் இருக்கு. கை வந்து பட்டர்ஃப்ளை ஹேண்டு. உங்களுக்கு உள்ள மூணு லேயர் நாலு லேயர் இருக்கும் இதுல. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா இருபதுல இருந்து முப்பத்தி நாலு வரைக்கும் இருக்கு சார் உங்களுக்கு. இது முப்பத்தி ரெண்டு சைஸே எண்ணூத்தி தொண்ணூறுரூவா தான் சார் வருது உங்களுக்கு.
இப்போ நீங்கள் காட்டுறது எல்லாமே எயிட் ஹண்ட்ரட் டு தௌசண்ட் அந்த ரேஞ்சிலே காட்டு.
ஆமாம், உள்ள ஸ்டார்டிங் ரேட் ஃபோர் டபுள் நைனாக இருக்கும், எண்டிங் ரேட் தௌசண்ட் டபுள் நைனாக இருக்கும் உங்களுக்கு. Full and full premium collection மட்டும் தான் இந்த வீடியோவில் காமிக்க போகிறேன் உங்களுக்கு. இப்போ பார்க்க இது குழந்தைகளுக்கே பிடிச்சது லெஹங்கா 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 தான் பார்ப்போம்.
இது என்ன செம்ம ஃபேன்சியாக இருக்கு.
இது என்னன்னா டாப் டு பாட்டம் ஒர்க் இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் ரியல் ஸ்டோன்ல தான் இருக்கும்.
ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒர்க்காக இருக்கு.
இதுல என்னன்னா இப்போ வந்திருக்குது அட்டாச் ஓவர் கோட் வந்துருது, ஷால் வந்துருது.
கோட்டு, ஆமாம், கொஞ்சம் சிண்டர்லா மாதிரி இருக்கு.
ஆமா, இது ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
ம்
நம்ம கடையில ரெகுலரா சேல்ஸ் இருக்கு இதுதான். இப்போ டிசைன்ஸ் இந்த வாட்டி சூப்பரா வந்திருக்கு, டபுள் டிசைன்ல வந்திருக்கு உங்களுக்கு. இது
இப்போ இவ்வளோ ஒர்க் இருக்குன்னா அப்போ ரேட்டை வெயிட்டாக இருக்குமே.
ஒன்றும் இல்லை, ரொம்ப கம்மி தாங்க, எண்ணூத்தி தொண்ணூறு ரூபா தாங்க.
ம் அதே தானா?
எண்ணூத்தி தொண்ணூறு ரூபா. அதான் நாங்க சொல்றோம்ல, நீங்க எந்த ஷாப்னாலும் போய் கம்பேர் பண்ணிட்டு வந்து கடைசியா நம்மகிட்ட வந்து எடுத்துக்கலாம். எங்கனாலும் போயிட்டு கடைசியா நம்மகிட்ட வாங்க, நம்ம ரேட்டை பாருங்க, நம்ம டிசைன்ஸ் பாருங்க, நம்ம மெட்டீரியல் டச் பண்ணுங்க,
இல்லை, இப்போ இது பார்க்குறப்போ நமக்கு கண்டிப்பாக ஷோரூமில் த்ரீ தௌசண்ட் ஃபோர் தௌசண்ட் கண்டிப்பாக இருக்கும்.
கண்டிப்பா இருக்கும் சார்.
ஏன்னா அவ்வளோ ஒர்க் இருக்குது ஃபுல்லாகவே. இங்கே பாருங்க, எல்லா சைடும் ஒர்க்கு. அதுக்கப்புறம் வந்து அந்த ஃபினிஷிங் ஃபினிஷிங் பாருங்க, பக்காவாக இருக்கு, நல்லா நீட்டாக இருக்கு.
இதே இது எவ்வளவுதான் ஒர்க் இருந்தாலும் மெட்டீரியல் இதெல்லாம் ரொம்ப சாஃப்டா இருக்கும்.
ம் செம்ம கிராண்டாக இருக்கு.
மெட்டீரியல் கை வச்சா ரொம்ப சாஃப்டா இருக்கும். இதோட லேயர்ஸ் பாக்குறீங்களா? One two three four five உள்ள பனியன் லைனிங், இத்தனை லேயர் வந்துடும்.
அப்படியே
எவ்வளோ சொல்றோம்? வெறும் எண்ணூத்தி தொண்ணூறு ரூபா தான்.
அதே எல்லா வழக்கமான ரேட்டே சொல்றீங்க.
ஆமாம், இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா இருபதுலேருந்து முப்பது வரைக்கும் கிடைக்கும் நம்மகிட்ட சைஸ். இது
ஓஹோ, பதினஞ்சு வயசு வரைக்கும்
கிடைக்கும் உங்களுக்கு. நாற்பது சைஸ் வரைக்கும் இருக்கு, தரலாம்.
Hundred percent guarantee fancy.
Full and full guarantee தான் சார். அடுத்தது பார்த்தீங்கன்னா சூப்பரான lehenga party wear, full and full கீழே இருந்து ஒர்க்கு, பார்டர் ஒர்க்கை பாருங்க, செம்மையா இருக்கும்.
வெயிட்டா இருக்கு.
பெல்ட் வந்துடும், top, belt, skirt, pant.
ஓ, பேண்ட் வருமா அதுக்கு?
பேண்ட் வராது, ஸ்கர்ட் வருது, ஷால் வருது, ஷால்.
ஸ்கர்ட்டு ஷாலு.
இதோட ஒர்க்லாம் சூப்பராக இருக்கும் சார். நல்லா வாஷ் பண்ணலாம். இது ஹெவி ஜார்ஜெட் தான், குவாலிட்டி பக்காவா இருக்கும். இது சைஸ் வந்து இருபதுல இருந்து முப்பது வரைக்கும் சைஸ் வரும் சார். இது உங்களுக்கு கலர்ஃபுல்லாக இருக்கும் நம்மகிட்ட.
சூப்பர்,
எல்லா கலரும், இந்த கலர் வேணும் அந்த கலர் வேணாம் அப்படின்னு சொல்ற மாதிரிலாம் இருக்காது, பக்காவா இருக்கும் நம்மகிட்ட. இதை பாருங்க, நல்லா ஹெவி ஜார்ஜ். இதோட மெட்டீரியல் டச் பண்ணுங்க, எப்படி இருக்கும் பாருங்க, செம்மையா இருக்கும் சார். உங்களுக்கு எல்லாமே ரேட் ஃபுல்லாமே அஃபோர்டபுள் ரேட்ல தான் இருக்கும். பெல்ட் வந்துடும். இதோட ஹேண்ட்ல வந்து பியர்ஸ் ஒர்க் வச்சிருப்பாங்க பாருங்க, சூப்பரா இருக்கும் ஒர்க். பட்டர்ஃப்ளை ஹேண்ட் இருக்கும், ஒர்க்கு சூப்பரா இருக்கும். இதுல நீட்டா சிம்பிள் சூப்பர்னு சொல்றாங்களா அந்த மாதிரி இருக்கும். மெட்டீரியல் நல்லா இருக்கும். இதோட சைஸ் பாத்தீங்கன்னா இருபதுல இருந்து முப்பத்தி நாலு வரைக்கும் சைஸ் இருக்கு சார். இந்தாங்க, அட்டகாமா அட்டகாசமான கலெக்ஷன், த்ரீ டி டிசைன்ஸ். இது ஒரு டிசைனுக்கே வாங்கலாம், செம்மையா இருக்கும், ரொம்ப சாஃப்டா இருக்கும். இதுல நல்லா சாஃப்டா இருக்கும் சார். பெல்ட் வந்துடும் உங்களுக்கு, த்ரீ பட்டன்ஸ் வருது, லேஸ் ஒர்க் வந்துடும் உங்களுக்கு. உள்ள பாத்தீங்கன்னா பனியன் லைனிங் வந்துருது. இதோட சைஸ் பாத்தீங்கன்னா இருபதுல இருந்து முப்பத்தி நாலு வரைக்கும் சைஸ் இருக்கு உங்களுக்கு. உங்களுக்கு இதெல்லாம் முப்பது சைஸ் எழுநூத்தி முப்பது ரூபா தான். ஹேண்ட் பாத்துருங்க, த்ரீ ஃபோர் ஹேண்ட் வரும்.
நல்லா இருக்கு. கழுத்துக்கும் வந்து இந்த மாதிரி ஸ்டெப்ஸ் வச்சுருக்கோம்.
சூப்பரா இருக்கும் சார் டிசைன். இதெல்லாம் பக்காவா வரும் நம்மகிட்ட.
நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கு.
கலர்ஃபுல்லா இருக்கும் உங்களுக்கு பீஸ் பார்த்தா.
ஆமாம்,
அதுல ஃபிளாரும் எவ்வளவு பெரிய ஃபிளார் வந்துடும் உங்களுக்கு.
சூப்பராக இருக்கு.
மக்கள் விரும்புறது Alia cut,
இதுவும் அதே போல தான் இருக்கு. Alia cut.
Alia cut designs செம்மையா இருக்கும். இது full and full handmade work ஃபுல்லாமே ஹேண்ட்மேட்ல இருக்கும் உங்களுக்கு. அதே த்ரீ டி டிசைன்ஸ் தான். மெட்டீரியல் ஜார்ஜெட்ல, ஹெவி ஜார்ஜெட்ல நல்லா சாஃப்டா இருக்கிற மெட்டீரியல் உங்களுக்கு. குவாலிட்டி பக்காவா இருக்கும். இதோட சைஸ் பாத்தீங்கன்னா இருபதுல இருந்து முப்பது சைஸ் வரைக்கும் இருக்கு. செவன் ஃபார்ட்டி ருபீஸ் தான். கொஞ்சம் சைஸ் கூடுச்சுன்னா ரேட் கொஞ்சம் கூடும், சைஸ் கம்மியாச்சுன்னா கொஞ்சம் கம்மியாகும் சார். நீங்க எதுனாலும் வாட்ஸ்அப்ல கான்டாக்ட் பண்ணுங்க, உங்களுக்கு போட்டோஸோட வந்துடும் எல்லாமே.
ம் ஆமாம், நீங்கள் இது வாட்ஸ்அப்பில் அனுப்புவீங்க இல்லையா?
எல்லாம் பேன் இந்தியா ஷிப்பிங் பண்றோம் சார். நம்ம பேன் இந்தியா ஷிப்பிங் பண்ணுவோம்.
ஷிப்பிங் பண்ணுறீங்க.
இந்தியாவில் எங்க இருந்தாலும் நாங்கள் ஷிப்பிங் பண்ணுவோம் சார். எங்கிட்ட மெயினாக வந்து கேரளா, ஆந்திராலாம் நிறைய போகுது நம்மகிட்ட.
எத்தனை பீஸ்? ஒரே பீஸ்னா கூட
ஒரு பீஸ் சிங்கிள் பீஸ் கேட்டாலும் நாங்கள் கொடுத்துருவோம் சார். ஃப்ரீ ஷிப்பிங் சார் உங்களுக்கு.
Free shipping.
Free shipping எங்க இருந்தால் இந்தியா ஃபுல்லாக ஃப்ரீ ஷிப்பிங் தான் பண்றோம்.
ஓகே, ஆனால் சைஸ் வந்து கரெக்டாக இருக்கணும். சைஸ் கரெக்டாக கேட்டு,
நீங்க டுவெண்ட்டி சிக்ஸ் சொன்னீங்கன்னா டுவெண்ட்டி சிக்ஸ் சைஸ் கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. சரிங்களா சார்?
அதான் அவங்க கரெக்டாக சைஸ் சொல்லணும்.
சைஸ் சொல்லிட்டாங்கன்னா நாங்கள் கரெக்டாக சைஸ் அனுப்பி விட்டுருவோம் உங்களுக்கு. Okay sir. அடுத்து பார்க்குறது Full and full export quality சூப்பராக இருக்கும் சார்.
Cloth cloth ரொம்ப வித்தியாசமா இருக்கு.
ஷிம்மர் கிளாத்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து ஷிம்மர் கிளாத்னா உங்களுக்கு கையில் ஜிகினா வரும்னு பார்ப்பாங்க. இது கிளாத்லேயே ஷைனிங் இருக்கும். இந்த கிளாத்து
இது அதாவது நான் கூட பாப்கார்னான்னு ஒன்று பார்த்தேன்.
இல்லை,
சொர சொர இருக்கு. சொர சொரன்னு இல்லை, ஃபுல்லாக சாஃப்டாக இருக்கு.
ரொம்ப சாஃப்டாக இருக்கும். சூப்பர் சாஃப்டாக இருக்கும். Three D design.
soft Soft அப்புறம் மின்னுது, ஷைனிங் சூப்பர்.
ஆமாம், மேலே பாருங்க, அதே மெட்டீரியல் தான்.
ம் செமையாக இருக்கு கிளாத் வித்தியாசம்.
பேர்ல்ஸ் ஒர்க் கொடுத்து சூப்பராக இருக்கும் சார். இது த்ரீ டிசைன். ஒரு பார்ட்டி ஈட்டி ஃபங்க்ஷன் போகிறோம் இல்லை ஹோட்டல் போகிறோம்னா சூப்பராக இருக்கும். இது குவாலிட்டி பக்காவாக இருக்கும். அஃபோர்டபுள் ரேட்டில் தான் இருக்கும் உங்களுக்கு. இதோட லைனிங்லாம் இருக்கும். கண்டிப்பாக லைனிங் இருக்கு, can can இருக்கு, உள்ள காட்டன் லைனிங் வந்துடும். நாலு லேயர் எப்பயும் நம்மகிட்ட இருக்கும். குவாலிட்டி நம்மகிட்ட பக்காவாக இருக்கும் சார்.
இதுல கலர்ஸ் வேற இருந்தா காட்டுங்களேன்.
காமிச்சிருவோம், உள்ள இருக்கு.
நல்லா இருக்கு சார், எனக்கே ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஓகே சார்,
ரொம்ப நல்லா இருக்கு.
இதுதான் சார் கலர்ஸ்.
Wow super, செமையா இருக்குங்க கலர்ஸ்.
கலர்ஸ்லாம் சூப்பராக இருக்கும் சார். இந்த ப்ளூலாம் பாருங்க.
எடுத்துட்டீங்க அப்படின்னா ஓகே, சூப்பராக இருக்கு. அதான் செம கூல். அதாவது வந்து ஃபேன்சினா பொதுவாக வந்து எரிக்கும் ஏன், ஆனால் இது ஃபேன்சிக்கு ஃபேன்சி, கூலுக்கு கூல். செம்ம. ஏன்னா கிளாத் வந்து கிளாத் கூலாக இருக்கு.
நம்ம நம்மகிட்ட எது வாங்கினாலும் உங்கள்ட்ட குவாலிட்டி பக்காவாக இருக்கும் சார். ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஃபர்ஸ்ட் இதெல்லாம் ரேட்லாம் பாருங்க, கம்மியாக தான் சார் இருக்கும்.
எவ்வளோ அது? அந்த ரேட்டு தான் வரும். இல்லை எயிட் ஹண்ட்ரட் ரேட்டு தான்.
எயிட் டுவெண்ட்டி தான் சார் இதெல்லாம்.
எயிட் ஹண்ட்ரட் சரி,
இதெல்லாம் உங்களுக்கு ரேட்டெல்லாம் ரொம்ப அஃபோர்டபுளாக தான் சார் இருக்கும். சூப்பரான பார்ட்டி வியர்ஸ், ஹெவி ஜார்ஜெட்டில் ஒர்க்கை பாருங்க, பார்டர் ஒர்க் பாருங்க, செம்மையா இருக்கும்.
செமங்க, செம சூப்பர்.
கலர் காம்பினேஷன் நம்மகிட்ட நல்லா இருக்கும் சார். ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபுல் உங்களுக்கு கலர் காம்பினேஷன் தான் பக்காவாக இருக்கும் நம்மகிட்ட.
ம்
அதே மாதிரி ஷால் வரும், த்ரீ பீஸ் செட் தான். ஷால் வரும், பேண்ட் வரும் உங்களுக்கு.
பேண்ட் வருமா?
பேண்ட்டும் வருது, ஷாலும் வரும் இதுல. த்ரீ பீஸ் செட்டு. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா இருபதுல இருந்து நாற்பது வரைக்கும் இருக்கு சார் சைஸ் உங்களுக்கு.
நாற்பது வரைக்கும் இருக்கு.
நாற்பது வரைக்கும் இருக்கு சார் நம்மகிட்ட.
பெரிய பொண்ணுங்களும் போகணும்.
ஆமாம் சார்,
சரி, இது எவ்வளோ ரேட் எவ்வளோ வரும்? அதே ரேட்டு தான், தௌசண்ட்குள்ளே தான் எல்லாமே.
அதே ரேஞ்ச் தான் சார். எயிட் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்ச் தான். தௌசண்ட் குள்ள தான் சார். தௌசண்ட் நூறுரூவாய்க்குள்ள எல்லாமே கம்மியாக இருக்கும். எக்ஸ்போர்ட் மெட்டீரியல் சூப்பராக இருக்கும்.
ம்
கலர் காம்பினேஷன் பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்த கலர்லாம் கிடைக்கிறது ரேர் சார். இந்த கலர் ரொம்ப ரொம்ப மக்கள் தேடுவாங்க, ஆனால் கிடைக்காது, நம்மகிட்ட கிடைக்கும்.
என்ன இது என்ன சொல்லுவாங்களே, என்ன கலர்?
இது ஒயின் கலர் மாதிரி வரும் சார். ரொம்ப டார்க்காகவும் வராது, லைட்டாகவும் வராது, மீடியமா அந்த வரும். இதுதான் நிறைய மக்கள் தேடுவாங்க, அந்த மாதிரி வரும் சார் உங்களுக்கு.
மெரூன் பிங்க் இரண்டு ரெண்டும் கலந்து.
பட்டர்ஃப்ளை ஹேண்ட் வரும். மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டா இருக்கும். யூஸ் பண்ணாலே தெரியாது, யூஸ் பண்றது தெரியாது, அந்த மாதிரி இருக்கும் சார். இதெல்லாம் மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டா இருக்கும் சார்.
இதுவும் சாஃப்டாக இருக்கு கிளாத்.
அதுக்கு அடுத்து காஷ்மீரி டிசைன்.
ஏற்கனவே பார்த்தோம்ல, மறுபடியுமா
இல்ல சார், அது வேற டிசைன், இது வேற டிசைன் சார்.
டிசைன் மாறும்.
டிசைன் மாறுது சார், மெட்டீரியல் மாறும், டிசைன் மாறும், ஒர்க் மாறும். பாருங்க, full and full stone work பாருங்க. அதே மாதிரி மிரர் வந்தாலும் ஒரிஜினல் மிரர் தான் இருக்கும். நீங்க அந்த ஸ்டிக்கர் ஒட்டுறது அந்த மாதிரிலாம் வராது. ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரிஜினல் வரும். டாப் டு பாட்டம் ஒர்க் இருக்கும். த்ரெட் ஒர்க்லாம் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு.
ஷால் வந்துடுது, பேண்ட் வந்துடுது, three piece set.
Three piece set தான் இருக்கு.
ஆமா, இது காஷ்மீர் டிசைன். இந்த வாட்டி பக்காவா சூப்பரா ஓடுது சார். இது சைஸ் பாத்தீங்கன்னா இருபதுல இருந்து நாற்பது வரைக்கும் இருக்கு சார் இதோட சைஸ்.
எல்லாமே காஷ்மீரி டிசைன் சொல்றீங்களா?
ஆமா, இது ஃபுல்லாமே காஷ்மீர் டிசைன். அரேபியன் டிசைனும் காமிக்கிறேன் பாருங்க.
சரிங்க. இப்போ இதெல்லாம் வந்து நம்ம வந்து வாஷிங் மிஷினில் போட முடியுமா?
இது வாஷிங் மிஷின்ல போட முடியாது, கையால தான் துவைக்கணும்.
கையால தான் துவைக்கணும்.
ஆமா, இந்த ஐட்டம்லாம் வாஷிங் மிஷின்ல போடலாம். இந்த ஐட்டம்லாம் வாஷிங் மிஷின்ல போடலாம்.
அந்த மிரர் வந்துருக்கிறதுனால இது வந்து
ஆமா, இந்த மிரர் வர்றதுனால வாஷிங் மிஷின்ல போடாதீங்கன்னு சொல்றோம். அதே மாதிரி இந்த ஐட்டம்லாம் வாஷிங் மிஷின்ல போடலாம் உங்களுக்கு.
ஆமாம், அதெல்லாம் ஒர்க்குக்கு தான் நம்ம வந்து போகணும்.
ஆமா, அதுக்கு அடுத்து அரேபியன் டிசைன்ஸ் பார்ப்போம்.
ஏங்கப்பா, ஏற்பே விடாம அடிச்சிருக்காங்க.
டாப் டு பாட்டம் ஒர்க். இது வேலை வெளியே எங்கனாலும் கேளுங்க சார், நம்மகிட்ட கொடுக்குற ரேட் யாருமே தர முடியாது sir. Top to bottom work இருக்கு sir. Full and full thread work இருக்கு, ரியல் மிரர் ஒர்க் இருக்கு, ஸ்டோன் ஒர்க் இருக்கு, எல்லாமே இருக்கு. இதுல கை பாருங்க, ஹேண்ட் பாருங்க.
ஃபுல் வேறு எப்படி இருக்கு பக்கத்துல.
ஆமா, இதுல உங்களுக்கு ஷாலும் வந்துடும், பேண்ட்டும் இருக்கு உங்களுக்கு. Three piece set sir. இதோட சைஸ் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இருபதுல இருந்து நாற்பது சைஸ் வரைக்கும் இருக்கு சார் உங்களுக்கு. இதோட ரேட்லாம் நைன் ஃபிஃப்டி அந்த ரேஞ்சில் தான் சார் வருது உங்களுக்கு. இப்போ பார்க்க போறது பாருங்களேன், சூப்பரான ஹெவி ஜார்ஜெட் மெட்டீரியல், குவாலிட்டி பக்காவா இருக்கும். இதோட பார்டர் பாருங்க, சூப்பரா இருக்கும். ஒர்க்கை பாருங்க, அதெல்லாம் ஒர்க்லாம் அவ்வளோ அழகா இருக்கும் சார். கீழே லைனிங் இருக்கும், எல்லாத்துலேயும் காட்டன் லைனிங் இல்லை பனியன் லைனிங் வந்துடும். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இருபதுல இருந்து உங்களுக்கு முப்பத்தி நாலு சைஸ் வரைக்கும் இருக்கு சார். குவாலிட்டி சூப்பரா இருக்கும் சார். இதோட குவாலிட்டிலாம்
இது அதே ரேஞ்சிலே இருக்கு.
அதே ரேஞ்சில் தான் சார் இருக்கு.
என்ன உங்க கடையில ஃபுல்லா அந்த ரேஞ்ச் மட்டும் தான் நீங்க காட்டுறீங்க.
ஆமா, இது மட்டும் தான் சார் நாங்கள் வச்சிருக்கோம், இதை மட்டும் தான்.
எல்லாம் எயிட் ஹண்ட்ரட் டு தௌசண்ட்
ஆமாங்க சார். இதை பாருங்க, இதோட கலர் காம்பினேஷன்லாம் பக்காவா இருக்கும், சூப்பரா இருக்கும். ஒரு குழந்தை போட்டுச்சுன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோ அழகா இருக்கும் சார் இதெல்லாம். இதோட அதே மாதிரி இது துணியிலேயே ஒர்க் வந்துடும், சிக்கன்ஸ் ஒர்க்கு, மெட்டீரியலே சிக்கன்ஸ் ஒர்க் வந்துடும். இது full and full handmade work sir. மேலே full and full handmade work தான், ஆரி ஒர்க்கு தான் உங்களுக்கு. இதோட குவாலிட்டி பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகா இருக்கும். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இருபதுல இருந்து முப்பது முப்பத்தி நாலு சைஸ் வரைக்கும் இருக்கு சார் இதெல்லாம் உங்களுக்கு. Material full and full export material. Hand பார்த்தீங்கன்னா three four hand, material quality சூப்பராக இருக்கும். பெல்ட் வந்துடும், உள்ள பனியன் லைனிங் வந்துடுது. இது இதோட கலர் காம்பினேஷனுக்கே எடுக்கலாம், சூப்பராக இருக்கும் சார் இதெல்லாம். இந்த இதெல்லாம் மக்கள் விரும்பி விரும்பி எடுக்கிற இந்த கலர் காம்பினேஷன் உங்களுக்கு. மெஹந்தி ஃபங்க்ஷன்ஸ் பண்றாங்களா, ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த ஐட்டம்ஸ் தான். இதுக்கு ரொம்ப ரொம்ப இந்த எல்லோ போறது வந்து மெஹந்தி ஃபங்க்ஷன் அந்த ஐட்டம் தான், கல்யாணத்துக்கு முதல் நாள் பண்றது. இதோட மெட்டீரியல் குவாலிட்டி சூப்பரா இருக்கும் சார். சீக்வன்ஸ் ஒர்க் இருக்கும், அதே மாதிரி ஹேண்ட்மேட்ல ஒர்க் இருக்கு சார் இதுல உங்களுக்கு. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா இருபதுல இருந்து உங்களுக்கு முப்பத்தி நாலு சைஸ் வரைக்கும் இருக்கு சார் இதுல உங்களுக்கு.
சாரி மாடல் உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபாயில் பிரிண்ட்ல பார்டர் வச்சு இருக்கும். Saree model sir. Full and full belt மாதிரியே ஆரி ஒர்க்ல ஹேண்ட்மேட் ஒர்க் பண்ணியிருப்பாங்க உங்களுக்கு. மேலேயும் உங்களுக்கு ஹேண்ட்மேட் ஒர்க் இருக்கு. சூப்பரா இருக்கும். இதெல்லாம் குழந்தைங்க ரொம்ப விரும்பி எடுக்கிறது. இதோட சைஸ் பாத்தீங்கன்னா இருபதுல இருந்து உங்களுக்கு முப்பத்தி நாலு சைஸ் வரைக்கும் இருக்கு சார். இதெல்லாம் ரேட்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் அஃபோர்டபுள் ரேட்ல தான் கிடைக்கும் உங்களுக்கு. சூப்பரா இருக்கும். யூஸ் பண்ணீங்கன்னா இது தௌசண்ட் குள்ள தான் சார்.
தௌசண்ட் ருபீஸ்ல தௌசண்ட் மேலே போயிருக்கும்.
எல்லாமே தௌசண்ட் குள்ள தான் சார் உங்களுக்கு. இதெல்லாம் எயிட் நைன்ட்டி தான் சார்.
தௌசண்ட் ஹண்ட்ரட் சொன்னீங்கல்ல,
இதெல்லாம் எயிட் நைன்ட்டி தான் சார் உங்களுக்கு. அதே மாதிரி work, full and full glass work sir உங்களுக்கு.
glass இருக்கு.
ரியர் மிரர் வரும் சார் உங்களுக்கு. அதே மாதிரி உங்களுக்கு பார்டர் இருக்கு உங்களுக்கு. பார்டர்லேயே ஒர்க் இருக்கு. டசில்ஸ் வந்துடும் உங்களுக்கு. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா இருபதுல இருந்து உங்களுக்கு முப்பத்தி நாலு சைஸ் வரைக்கும் இருக்கு சார். குவாலிட்டி பக்காவா இருக்கும் உங்களுக்கு. உள்ள பனியன் பனியன் லைனிங் வந்துடும். இப்போ பார்க்க போகிறது சூப்பரான பார்ட்டி வேர்ஸ் உங்களுக்கு. அரேபியன் ஸ்டைலில் வருது இது. லேயர் லேயரா இருக்கும் உங்களுக்கு. இது full and full top to bottom work தான் சார் உங்களுக்கு. Full and full mirror work இருக்கும், ஸ்டோன் ஒர்க் இருக்கும். இதுனா த்ரீ பீஸ் செட்டு, ஷால் வந்துடும், பேண்ட் வந்துடும் சார் உங்களுக்கு. குவாலிட்டி பக்காவா இருக்கும். ஹெவி ஜார்ஜெட், சூப்பரா இருக்கும் மெட்டீரியல்.
இது வந்து பெரியவங்க போடுற மாதிரி இருக்கு, ரொம்ப பெரிய சைஸ் மாதிரி இருக்கு.
ஆமாம் சார், இது வந்து forty size sir. Sorry thirty eight size தான் சார் இது.
தேர்ட்டி எயிட், அதாவது ஒரு எக்ஸல் சைஸ் வந்துருமா?
தேர்ட்டி எயிட் சைஸ் வரும் சார். ஃபார்ட்டி சைஸ் தான் எக்ஸல் போட்டுக்கலாம்.
ஓகே, கொஞ்சம் கொஞ்சம் உடம்பு இருந்தா போட முடியாது இல்லையா?
ஆ போட்டுக்கலாம். இல்லை சார், போட்டுக்கலாம் சார். மடிச்சு வச்சிருக்கோம்.
கொஞ்சம் லீனா இருந்தா போட்டுக்கலாம்.
ஆ போட்டுக்கலாம் சார். உங்களுக்கு குவாலிட்டி பக்காவாக இருக்கும் சார். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா
இதுல ஃப்ரில் வந்துருக்கு. ஃப்ரில்லா இல்லைன்னா சும்மாவா?
சும்மா சார் அந்த மாதிரி ஃப்ரில்ஸ்
ஃப்ரில் தான், ஃப்ரில் தான். அப்பா இவ்வளோ பெருசாக இருக்கு. Very good.
அவ்வளோ அழகு இருக்கும் சார். இதில் இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டிலேருந்து ஃபார்ட்டி சைஸ் வரைக்கும் இருக்குது சார். இது உங்களுக்கு
இப்போ இது ரேட் என்ன சொல்லலை? அந்த ரேட்டு தான்.
அதே ரேட்டில் தான் சார் வருது உங்களுக்கு.
பரவாயில்லையே, பெரிய சைஸ் கூட அந்த ரேட்டுக்கே தான் கிடைக்குது.
ஆமாம்,
எல்லாம் ஒரே மாதிரி தான் ரேட்டு.
இங்கே பாருங்க, பட்டுலேயே த்ரீ டி பிரிண்ட் வந்துருச்சு இப்போ.
பட்டு பாவாடையிலே பிரிண்ட்,
இது ரேட்டு நீங்கள் எங்கனாலும் கேளுங்க சார், நம்ம மட்டும் கொடுக்குற மாதிரி கொடுக்க முடியாது சார். அதே மாதிரி ஆரி ஒர்க் தான் சார், ஹேண்ட்மேட் தான் சார் எல்லாமே. உங்களுக்கு கீழே மெட்டீரியல்லே பார்டர் வருது சார். மெட்டீரியல்ல பார்டர் வந்துடும் உங்களுக்கு. Three D print
ஒரே மெட்டீரியல்லையே model.
full and full border வந்துருது. Full and full lace work. Piece வந்து திரும்பாம இருக்கணும். இது போடும்போது பட்டு எப்பயுமே திரும்பும், திரும்பாம இருக்குது, பட்டி போட்டிருப்பாங்க இதுல. அதே மாதிரி உங்களுக்கு மேலே ஒரு மெட்டீரியல் can can வந்துடும், பனியன் லைனிங் வந்துடும் உள்ள உங்களுக்கு.
இது லைனிங்லாம் வெயிட் ஆகுதுல்ல,
ஆமா, இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா இருபதுல இருந்து முப்பத்தி நாலு வரைக்கும் இருக்கு சார் இதோட சைஸ்.
முப்பத்தி நாலு வரை.
ஆமா சார், இது குவாலிட்டி சூப்பரா இருக்கும். அஃபோர்டபுள் பிரைஸ்ல தான் சார் இருக்கு எல்லாமே நம்மகிட்ட. அடுத்து அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் போட்டுக்கலாம், சின்ன சைஸ். அடுத்து பார்க்க போறது அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் போட்டுக்கலாம். இது போடுறது சிக்ஸ்டீன் சைஸ், பதினாறு. சின்ன குழந்தைங்க, ஆறு மாசம் குழந்தைங்க, மூணு மாசம் குழந்தைங்க போடுறது sir. Full and full handmade work, aari work வந்துருது சார். பட்டு டைப் சார் உங்களுக்கு. அதே இது பதினஞ்சு வயசு குழந்தை போடுறது.
உங்களுக்கு ஒரே மாதிரி டிசைன்ஸ் கேட்டால் நம்மகிட்ட இருக்கு, இதனால வாங்கிக்கலாம். நம்மகிட்ட கலர் மாற்றி மாற்றி வேணும் அப்படின்னு கேட்டாலும் அதுவும் இருக்கு, நம்மகிட்ட ஆப்ஷன் இருக்கு.
எப்படி அக்கா தங்கச்சி ஆகும்?
என்ன சார்?
எப்படி அக்கா தங்கச்சி ஆகும்?
இது தங்கச்சி சார், இது அக்கா சார்.
குழந்தை வந்து ரெண்டு வயசு தான் ஆகுது.
இது பதினஞ்சு வயசு
பதினஞ்சு வயசு, பத்து வயசு கேப்ல இருக்கும்
இருக்கலாம் சார். இதுல சின்ன சைஸ் வேணாலும் சின்ன சைஸ் தரலாம், தேர்ட்டி சைஸ் தரலாம், டுவெண்ட்டி எயிட் சைஸ் தரலாம், டுவெண்ட்டி சிக்ஸ் தரலாம், எல்லாமே தரலாம் சார் நம்மகிட்ட.
ஓ, அப்படி சொல்றீங்க. வந்து லாஸ்ட் இதுவும் சொல்றீங்க, அதாவது ஃபர்ஸ்ட் லாஸ்ட் சொல்றீங்க.
ஆமா சார், சிக்ஸ்டீனும் இருக்கு, ஃபார்ட்டியும் இருக்கு, ஃபார்ட்டி சைஸ் வரைக்கும் இருக்கு. எந்த சைஸ் வேணாலும் நீங்க வாங்கிக்கலாம். ஓகேவா?
இது அக்கா தங்கச்சின்னு சொன்னா ஓகே.
பார்த்துக்கோங்க சார். இது ஃபார்ட்டி சைஸ் சார், இது twenty eight size sir.
Twenty eight.
ஆமாம் சார், இதுலேயே உங்களுக்கு டுவெண்ட்டி சைஸ் வேணாலும் தரலாம் சார், இருக்கு நம்மகிட்ட. டுவெண்ட்டி டூ வேணும்னா டுவெண்ட்டி டூ தரலாம். எல்லா சைஸ்லையும் நம்மள்ட்ட இருக்கு, தரலாம். ஒர்க்லாம் சூப்பராக இருக்கும், மிரர் ஒர்க்கு. நீங்கள் ஏற்கனவே காமிச்சு சும்மா உங்களுக்கு சாம்பிளுக்காண்டி இப்படி காமிச்சிருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா இந்த மாதிரி வாங்கிக்கலாம். இல்லை எனக்கு கலர் மாற்றி மாற்றி வேணும்னா கலர் மாற்றி மாற்றி வரும் உங்கள்கிட்ட.
இப்போ இது நீங்க ஏன் இப்படி சொல்றீங்க? இப்ப ரெண்டு ஒரு பேரா வாங்கிக்கணும்,
பேரா வாங்கலாம். ஃபங்க்ஷன் அப்போ பேரா கேட்பாங்க நம்மகிட்ட. நம்ம ஆர்டர்ஸ் ஃபுல்லாமே பேர் நிறைய வந்திருக்கு, இல்லை கலர் மாற்றி மாற்றி வந்திருக்கு.
தனித்தனியா கூட வாங்கிக்கலாம்ல,
ஆ வாங்கிக்கலாம் சார், சிங்கிள் பீஸ்லாம் வாங்கிக்கலாம். சும்மா உங்களுக்கு இருக்குன்னு காமிக்கிறோம், அவ்வளோதான் சார்.
இருக்குன்னு காட்டுறீங்க.
பத்து வயசு பொண்ணு போட்டிருக்கோம், இல்லை எட்டு வயசு பொண்ணு போட்டிருக்கோம். எனக்கும் அதே மாதிரின்னு ரெண்டு வயசு பாப்பாவும் கேட்கும், ஒரு வயசு பாப்பாவும் கேட்கும். அவங்களுக்கு அதே மாதிரி lehenga, top, bottom, full and full பதினாறு பதினெட்டு இருபது மூணு சைஸ்லையும் இருக்கு. பெல்ட்டு, அந்த பாப்பாவுக்கும் ஷால் இருக்கு, அந்த பாப்பாவுக்கும் ஷால் இருக்கு. பதினாறு பதினெட்டு இருபது இருபத்தி ரெண்டு நாலு சைஸ் கிடைக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி இன்னொன்று காஷ்மீரி மாடல் சொன்னோம்ல, பெரிய சைஸில் காமிச்சோம்ல, அதே இது சின்ன சைஸும் பெல்ட்டும் வந்துடும், பேண்ட்டும் வந்துடும், ஷாலும் வந்துடும். நம்மகிட்ட த்ரீ பீஸ் செட்டை சொன்னதுக்கு எல்லாத்துக்கும் பெல்ட்டு ஷால்ட்டு எல்லாமே வந்துடும். பதினாறு பதினெட்டு இருபது மூணு சைஸ்ல இருக்கு. ஆரி ஒர்க்கில் ஃப்ராக், ஆரி ஒர்க்லேயே ஃப்ராக் வந்துடும். டிசைன்ஸை பாருங்க, மிரட்டி விடும் உங்களுக்கு. கையே
உண்மையாக அது மிரட்டுற காப்பர், அது கூட குழந்தைங்களுக்கே காப்பர்.
ஆமாம் காப்பர் வந்துடுது. பதினாறு பதினெட்டு இருபது. அம்மாட்ட வயலட் கலர் சாரி இருந்துச்சுன்னா பாப்பா அப்படியே போட்டுக்கலாம். ப்ளூ கலர் உங்களுக்கு ஆரி ஒர்க்கு தான் ஃபுல் அண்ட் ஃபுல். மேலேயே ஹேண்ட்மேட் ஒர்க்கு தான். மெட்டீரியல் பாருங்க எவ்வளோ சாஃப்ட் இருக்குன்னு பாருங்க. Purse, belt.
ஓ, அவங்களுக்கு பர்ஸும் கூடவா?
ஆமாம், சாக்லேட் வைக்கணும்ல.
ஓகே.
அவ்வளோ மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டாக இருக்கும், குவாலிட்டி சூப்பராக இருக்கும் சார். இதெல்லாம் பதினாறு பதினெட்டு இருபது மூணு சைஸ் வந்து.
அதுலேயே இது சின்ன சைஸ்.
ஆமாம் சார். இது வந்து கிட்ஸு பதினாறு பதினெட்டு இருபது சார். இது ஃபுல் அண்ட் ஃபுல். அதுலேயே அவங்களுக்கும் ஹேண்ட்மேட் ஒர்க்கு தான். ஃபுல் அண்ட் ஃபுல் ஆரி ஒர்க் ஹேண்ட்மேட்லேயே இருக்கும் உங்களுக்கு. கிட்ஸ் பதினாறு பதினெட்டு இருபது.
இப்போ இதுவும் ரேட்டு அந்த ரேட்டு தான் வரும்.
இது கம்மியாக தான் சார் வரும் உங்களுக்கு. Six hundred, five fifty, four double nine அந்த ரேஞ்சில் தான் இருக்குது சார் உங்களுக்கு. ஓகேங்களா? எனக்கு டிஃப்ரென்ஸ் வரும்.
சரி, ஓகேங்க. இப்போ இன்னொன்று நீங்கள் சொல்லணும்னு நினச்சிங்க, அதாவது வந்து ப்ரீமியம் குவாலிட்டி, இந்த குவாலிட்டி அந்த டிஃப்ரெண்ட் இருக்குது அப்படின்னு சொன்னீங்க.
ம் ப்ரீமியமுக்கும் நார்மல் குவாலிட்டி டிஃப்ரென்ஸ் கேட்குறீங்களா? சொல்லிடுவோம். அதை கேட்டீங்க.
ரேட்டு வித்தியாசம் வரும்.
கண்டிப்பாக ரேட் வித்தியாசம் வரும், சைஸ் வித்தியாசம் வரும். இது ப்ரீமியம் குவாலிட்டி சார். இதோட சைஸ் வந்து டுவெண்ட்டி சிக்ஸ் தான் சார். சரிங்களா? இதோட சைஸ் டுவெண்ட்டி சிக்ஸ் தான். இது என்னன்னா ரியல் மிரர் இருக்கும் சார். சரிங்களா? Full and full top to bottom work இருக்கும், ரியல் மிரர் இருக்கும். இது வாஷ் பண்ணீங்கன்னா மிரரோட போகாது உங்களுக்கு. வாஷ் பண்ணால் மிரர் போகாது. மெட்டீரியல் டச் பண்ணி பாருங்களேன் எப்படி இருக்குன்னு.
இது பூனம் டைப்பில் இருக்குது,
குவாலிட்டி சூப்பராக இருக்கும் உங்களுக்கு.
சூப்பராக இருக்கு.
அட்டாச் ஆளு அதே இது ஃபர்ஸ்ட் காப்பி டூப்ளிகேட். நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போது எதுவுமே தெரியாது, வந்து டச் பண்ணி பாருங்க, அப்படியே மாறும் உங்களுக்கு. இதோட ஒர்க்கு இதோட ஒர்க் பாருங்க.
இது ரெண்டும் கிட்டத்தட்ட டிசைன் பார்த்தா சேமாக தெரியுது.
ம் இதோட டச் பண்ணி பாருங்க, மெட்டீரியல் டச் பண்ணி பாருங்க, தெரிஞ்சிடும். வட வடன்னு இருக்கா?
ஆஹா, இது மொட மொடன்னு இருக்கு, ஒரு டைப்பாக இருக்கு.
ம் இதோட ஒர்க்கும் சும்மா இருக்கும். இதெல்லாம் வாஷ் பண்ணீங்கன்னா அந்த ஸ்டோன் போயிடும். இது வெறும் ஒர்க்கில் த்ரீ ஃபிஃப்டி ஃபோர் ஃபிஃப்டி அந்த ரேஞ்சில் தான் வரும். இது வந்து eight fifty nine hundred nine sixty அந்த ரேஞ்சில் வரும். இது இது என்னென்னா உங்களுக்கு சப்போஸ் துணி பார்க்க தெரியாதவங்களுக்கு அப்படின்னா ஒன்றும் இல்லை, இதில் லெகின்ஸ் தான் வரும். இது சிந்தட்டிக் பேண்ட் வரும் இதில். அவ்வளோதான் வித்தியாசம். மெட்டீரியல் குவாலிட்டிக்கும் இது இருக்கும்.
ஸோ இதுதான் வித்தியாசம் இல்லை.
ஆமாம் சார்.
ஸோ இதுதான் ப்ரீமியம்.
ப்ரீமியம்னா அதோட லுக்கு தனியாக இருக்கும் சார்.
ஸோ இது நம்ம கடையில் ஃபுல்லாக வந்து இந்த குவாலிட்டி தான் இருக்குது.
இது மட்டும்தான் நம்மகிட்ட இருக்கு.
இப்போ நீங்கள் காட்டுறது ஃபுல்லாமே இந்த குவாலிட்டி
இது மட்டும்தான் இருக்கு நம்மகிட்ட. ப்ரீமியமுக்கும் நார்மலுக்கும் என்ன வித்தியாசம்னா, ப்ரீமியம் சைஸ் பார்த்துக்கோங்க டுவெண்ட்டி சிக்ஸ் தான். நார்மல் ஃபஸ்ட் காப்பி சைஸ் பார்த்துக்கோங்க தேர்ட்டி ஃபோர் தான். வச்சு காமிக்கிறேன் பாருங்க. டுவெண்ட்டி சிக்ஸுக்கும் தேர்ட்டி ஃபோருக்கும் வித்தியாசத்தை பார்த்துக்கோங்க. தேர்ட்டி ஃபோரோட டுவெண்ட்டி சிக்ஸ் பெருசாக இருக்கா?
அப்படி சொல்றீங்களா?
சைஸும் பக்கா டிஃப்ரெண்ட் வந்துடும் சார் உங்களுக்கு. ப்ரீமியமில் சைஸ் கரெக்டாக இருக்கும். டுவெண்ட்டி சிக்ஸ்னா டுவெண்ட்டி சிக்ஸ் சைஸ் கரெக்டாக இருக்கும். நார்மலில் அந்த மாதிரி இருக்காது உங்களுக்கு. தேர்ட்டி ஃபோர் சைஸே டுவெண்ட்டி சிக்ஸ் சைஸோட கம்மியாக தான் இருக்கும். இதுதான் வித்தியாசம். மெட்டீரியல் டிஃப்ரெண்ட் இருக்கும், ஒர்க்கு டிஃப்ரெண்ட் இருக்கும், சைஸும் டிஃப்ரெண்ட், எல்லாமே டிஃப்ரெண்ட் தான். இது முந்நூற்றம்பது நானூறுரூவா தான் வரும். ப்ரீமியத்துக்கு உங்களுக்கு நைன் ஹண்ட்ரட் எயிட் ஹண்ட்ரட் அந்த மாதிரி வரும். நீங்கள் வெளிக்கடையில் பார்த்துட்டு நம்ம கடையில் கடைசியாக வந்து நம்ம ரேட்டு பார்த்துட்டு எடுத்துக்கலாம். வெளிக்கடையில் ஆயிரத்தி ஐநூறுரூவா இருந்துச்சுன்னா நம்ம கடையில் எண்ணூறுரூவா தொள்ளாயிரரூவா ஆயிரம் ரூபாயில் முடிச்சுக்கலாம்.
ஓகே சார், இப்போ வந்து இப்போ டிசைன்ஸ் எல்லாமே வந்து என்னென்னலாம் இருக்குன்னு சொல்லி வாட்ஸ்அப் பண்ணுறீங்களா?
கண்டிப்பாக சார். நீங்கள் எங்கள் வாட்ஸ்அப் நம்பரில் எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்கள் சைஸ் மென்ஷன் பண்ணுங்கள், ஏஜ் மென்ஷன் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு ஃபோட்டோஸ் ஃபுல் அண்ட் ஃபுல் அனுப்பி விட்டுருவோம். அனுப்பிட்டோம்னா உங்களுக்கு சேம் டேவே டிஸ்பேச் பண்ணிடுவோம் சார். நம்ம எப்பயுமே நம்ம சேம் டேவே டிஸ்பேச் பண்ணிடுவோம். ஜிபே, ஃபோன்பே, இல்லை பேங்க் ட்ரான்ஸ்ஃபர் எதனாலும் பண்ணிக்கலாம் நம்மகிட்ட. உங்களுக்கு பேன் நீங்கள் இந்தியாக்குள்ளே எங்கே இருந்தாலும் உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணி கொடுத்துருவோம் நம்ம.
ஓ, இந்தியா ஃபுல்லாக வந்து ஃப்ரீ ஷிப்பிங்.
ஃப்ரீ ஷிப்பிங் இந்தியாக்குள்ளே நீங்கள் எங்கே இருந்தாலும் ஃப்ரீ ஷிப்பிங் தான் சார் நம்மகிட்ட. ஒரு பீஸ் எடுத்தாலும் ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணுவோம் நம்ம.
சூப்பருங்க. சரிங்க, இப்போ ஒரு பீஸ் கூட வாங்கலாம்னு சொல்கிறீங்க. சில பேர் வந்து நாங்கள் வாங்கி சேல்ஸ் பண்ணுறோங்க, எங்களுக்கு ஊருக்கு அனுப்புவீங்களா?
ஆ அனுப்புவோம் சார். நம்ம நம்ம ஃபோட்டோஸ் அனுப்புகிறோம்ல சார், அவங்க அனுப்பிட்டா நாங்கள் வாங்க சேல்ஸ் பண்ணுறவங்க நாங்கள் அனுப்பி விட்ருவோம்.
ஓகே, அது ஓகே. இல்லை அதுக்கு ரேட்டு வந்து நீங்கள் கம்மி பண்ணி தருவீங்க, அது உங்க கூட பேசிக்கணும்.
கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கும் சார், பேசிக்கலாம். நீங்கள் வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு நாங்கள் என்ன செய்யணுமோ நாங்கள் செஞ்சு தர்றோம். மதுரையில் இருக்க பீப்புள்ஸ் நீங்கள் டேரெக்டாக கடைக்கு வந்து விசிட் பண்ணுங்கள். உங்களுக்கு மெட்டீரியல் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். உங்களுக்கு என்னென்ன டிசைன் வேணுமோ அளிக்கும்.
சூப்பர்.